இன்றைய வசனம் ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம். தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பிற்குரியவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்றுடன் நிறைவடைகிறது. விடிந்தால் புத்தாண்டு. கடந்த ஆண்டு பலரது வாழ்வில் பல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழ்ந்திருந்தாலும் சில சோகமான நிகழ்வுகளும் இடம்பெற்றிருக்கும். அதையெல்லாம் ஓரம் வைத்துவிட்டு வரவிருக்கும் புத்தாண்டை மகிழ்ச்சியுடன் எதிர்நோக்க தயாராகுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பல நன்மைகளை நாம் இறைவனின் கரத்தில் இருந்தும் இறைவனின் கரங்களாக செயல்பட்ட மனிதர்களிடமிருந்தும் பெற்றுக்கொண்டோம். இயற்கை பேரிடர்கள், போர்கள், காலநிலை மாற்றங்கள், அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் போன்றவற்றால் இழப்புகள் பல இருந்தபோதிலும் இன்றைய நம் நிலைக்காக இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நடத்தி கொண்டு வந்த வழிகளை நினைத்து பார்க்க வேண்டும். இயற்கை சீற்றங்களாகிய புயலும் மழையும் வந்த நேரங்களிலும், பெரிய வனங்களில் தீப்பற்றி எரிந்த போதும், வேதியியல் கிடங்குகள் வெடித்த போதிலும், அநேக இடங்களில் வெள்ளங்கள் வந்த போதிலும், நிலச்சரிவுகள் வந்தபோதும் கர்த்தர் இம்மட்டம் நம் ஒவ்வொருவரையும் உயிரோடு வைத்திருப்பதை நினைத்து நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாயிருக்கின்றோம். இந்த வருடம் முழுவதும் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளின் மீது சுமந்து செல்வதைப் போல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் சுமந்து கொண்டு போனார். மனித வாழ்வு என்பது இறைவன் கொடுத்த ஒப்பற்ற கொடை. கொடையாக பெற்ற வாழ்வை ஒவ்வொரு நொடி பொழுதும் நிறைவோடு வாழ்வோம். ஒரு சாதாரண செடியில் கூட ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியிலும் அமைப்பிலும் மாற்றம் ஏற்படுகிறது என்றால், நம் வாழ்வில் ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அதனால் விளையும் நன்மைகளும் ஏராளமாய் இருக்கத்தான் செய்கின்றன. அவற்றை சற்றே அலசி பார்ப்போம். முதலாவதாக, ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய வயதை கூட்டுகிறது. அதாவது நம்முடைய வாழ்நாளை அதிகரிக்கிறது. இரவில் கண்மூடி காலையில் கண் விழிக்கும் பாக்கியம் பலருக்கு கிடைப்பதில்லை. ஆனால் நாம் இத்தனை ஆண்டுகளை கடந்து வந்திருக்கிறோம் என்றால் அது இறைவனின் பரிவு. இரண்டாவதாக, ஆளுமை வளர்ச்சி. ஆளுமை வளர்ச்சி என்பது உடல் வளர்ச்சி, அறிவு தெளிவு, ஞானத்தோடு பெற்ற அறிவை பயன்படுத்தும் முறை, நேரிய நடத்தை, பண்பாடோடு பழகும் பாங்கு போன்றவற்றை வயதிற்கு ஏற்ப பெற்றுக்கொள்வதுதான். ஆளும் வளர வேண்டும், அறிவும் வளர வேண்டும், அதுதான் உண்மையான வளர்ச்சி என்கிறது ஒரு பாடல்.
ஒருவன் ஆளுமை உள்ளவனாக மாறுவது மற்றவர்கள் கையில் கிடையாது, மாறாக அவரவர் கையில்தான் இருக்கிறது. சிறந்த ஆளுமை மிக சிறந்த வெற்றியை தரும். மூன்றாவதாக அனுபவங்கள். நம் அன்றாட வாழ்வில் வருகின்ற ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். அனுபவமே சிறந்த ஆசிரியர் என்று நம் முன்னோர்கள் கூற கேட்டிருக்கிறோம். அனுபவங்கள் நல்லவையோ கெட்டவையோ அவை ஏதாவது ஒரு பாடத்தை நமக்கு விட்டு செல்கின்றன. அவற்றை பயன்படுத்தும் போது நாம் முதிர்ச்சி நிறைந்தவர்களாக மாறுகிறோம். வாழ்வில் வெற்றி பெறுகிறோம். சவால்களை துணிவுடன் சந்திக்கவும், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும், அணுகுமுறைகளில் நேர்மறையான எண்ணத்தை கொண்டிருக்கவும் அனுபவங்கள் உதவுகின்றன. நான்காவதாக உறவுகள். ஆண்டுகள் உருண்டோடும் வேளையில் நம்முடைய உறவு வட்டாரம் பெருகுவதை நம்மால் மறுக்க இயலாது. நாம் சந்திக்கின்ற மனிதர்கள், நம்மோடு பயணித்தவர்கள், நமக்கு உதவி செய்தவர்கள், நம் உதவியில் மகிழ்ந்தவர்கள், நன்னடத்தையாலும் அன்பாலும் நம்மை கவர்ந்தவர்கள், நம்மால் கவரப்பட்டவர்கள் என ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு தருகின்ற உறவுகள் ஏராளம். இவ்வுறவுகள் நம்மால் பாதுகாக்கப்பட வேண்டிய விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள். நம் ஆண்டை மகிழ்வால், ஆறுதலால், உடனிருப்பால் நிறைவு செய்வது உறவுகளே. ஒரு ஆண்டு மற்றொரு ஆண்டை போல இருக்காது. முடிவுற்ற ஆண்டு நமக்கு மீண்டும் கிடைக்காது. எனவே வருடத்தின் இறுதியில் இருக்கும் நாம் ஆண்டின் முக்கியத்துவத்தையும் அது தந்த ஆசீர்வாதங்களையும் மனதார உணர்வோம். கடவுளுக்கு நன்றி கூறுவோம். அவர் தரப்போகின்ற புதிய ஆண்டையும் உறவுகளோடு தொடங்குவோம். இனி வரும் ஆண்டில் கடந்த கால இடர்பாடுகளை, நோய் நொடிகளை தாண்டி வாழ்ந்து காட்டுவோம் என்று உறுதியேற்போம். தீர்க்கமான முடிவுகளை எடுக்கவும், இன்ப துன்பங்களை சமமாக பார்த்து சரித்திரம் படைக்கவும், அமைதியான உலகை உருவாக்கவும் முயற்சி செய்வோம். உங்கள் உள்ளத்து எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவு செய்யும் ஆசீர்வாதமிக்க ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஜெபம். தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த ஆண்டிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டு முழுவதும் தொற்று நோய்களும் பல்வேறு துன்பங்களும் இடையூறுகளும் எங்களை வாட்டிய பொழுதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்திய மேலான உமது அருளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இனி வரும் ஆண்டிலும் எங்களை சிறப்பான விதத்தில் வழிநடத்தி உம்முடைய ஆசீரையும் ஆரோக்கியமான வாழ்வையும் கொடுத்திட உம்மை வேண்டுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.